நைன்டீன் எயிட்டி நைனில் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் Shiva திரைப்படத்தில் Shiva டைகர் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா அவர்கள், பார்வதி கதாபாத்திரத்தில் ரஜினியின் காதல் மனைவியாக நடிகை சோபனா அவர்கள், ஜான் கதாபாத்திரத்தில் ரஜினியின் நண்பராக மறைந்த நடிகர் ரகுவரன் ஐயா அவர்கள், சங்கரன் கதாபாத்திரத்தில் நடிகர் ராதாரவி ஐயா அவர்கள், ஜானின் அம்மா கதாபாத்திரத்தில் நடிகை சவுகார் ஜானகி அம்மா அவர்கள், சேகர் கதாபாத்திரத்தில் நடிகர் ஜனகராஜ் ஐயா அவர்கள், பெருமாள் சாமி கதாபாத்திரத்தில் நடிகர் வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் படத்தில் வில்லனாக, சுந்தரம் கதாபாத்திரத்தில் நடிகர் தியாகு அவர்கள், சிவாவின் அப்பா கதாபாத்திரத்தில் மறைந்த குணச்சித்திர நடிகர் டெல்லி கணேசன் ஐயா அவர்கள், சாந்தி கதாபாத்திரத்தில் நடிகை டிஸ்கோ சாந்தி அவர்கள் ஜனகராஜின் காதலியாக, சிறுவயது Shiva கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிகர் கணேஷ்கர் அவர்கள், நாராயணசாமி கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் பூர்ணம் விஸ்வநாதன் ஐயா அவர்கள், வசந்தா கதாபாத்திரத்தில் ரிப்போர்ட்டரின் மனைவியாக நடிகை மாதுரி அவர்கள், சிறுவயது ஜான் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் நேத்ரன் அவர்கள், ஜானின் அப்பா கதாபாத்திரத்தில் நடிகர் விஜயகுமார் ஐயா அவர்கள், ரிப்போர்ட்டராக நடிகர் இளவரசன் அவர்கள், மகாதேவன் கதாபாத்திரத்தில் நடிகர் கவிதாலயா கிருஷ்ணன் அவர்கள். இந்த மூவி உங்களுக்கு பிடிக்கும்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.